வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். கைவிடு, கைவிடு, ஒன்றிய அரசே கைவிடு,
ஒன்றிய அரசை கைவிடு,
மோடி அரசே கைவிடு,
மோடி அரசை கைவிடு,
இந்திய தேர்தல் ஆணையமே
இந்திய தேர்தல் ஆணையமே
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
SIR என்கின்ற
SIR என்கிற
சிறப்பு தீவிர திருத்த பணியை,
தீவிர திருத்த
SIR என்கின்ற
SIR என்கின்ற
சிறப்பு தீவிர திருத்த பணியை கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
ஒன்றிய அரசு பதில் சொல்,
ஒன்றிய அரசு பதில் சொல்.
இந்திய தேர்தல் ஆணையமே
இந்திய தேர்தல் ஆணையமே
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
SIR என்பது
SIR என்பது
வாக்காளர் பட்டியலா,
வாக்காளர் பட்டியலா,
குடி மக்கள் பதிவேடா?
குடி மக்கள் பதிவேடா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உண்மையாக கண்டிக்கின்றோம்.
பாஜக RSS
பாஜக RSS
இந்திய தேர்தல் ஆணையத்தின்
இந்திய தேர்தல் ஆணையத்தின்
கூட்டுச் சதியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
அரசமைப்பு சட்டம் வழங்கும்
அதே போன்று சட்டம்
வயது வந்தோர் அனைவரின் வாக்குரிமையை தட்டி பறிக்கும் வாக்கு திருட்டில் ஈடுபடும் பாஜக RSS
பாஜக RSS
இந்திய தேர்தல் ஆணையத்தின்
இந்திய தேர்தல் ஆணையத்தின்
கூட்டுச் சதியை கண்டிக்கின்றோம்.
கூட்டு சதியை கண்டிக்கின்றோம்.